சாலாவ ராணுவ முகாமில் இடம்பெற்ற வெடிச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் உரிமையாளர்களுக்கு கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது. இதற்கமைய வீட்டு உரிமையாளர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வீதம் நிதி வழங்கப்பட்டுள்ளது.
முதற்கட்டமாக ஹங்வல பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட 92 குடும்பங்களுக்கு இன்று காசோலைகள் வழங்கப்பட்டன. இதேவேளை கொஸ்கம பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு மேல் மாகாண கல்வி அமைச்சினால் இன்று உணவு வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட தமது வீடுகளை அதிகாரிகள் பார்வையிட்டுச் சென்ற போதிலும் இதுவரையில் எந்தவித தீர்வும் கிட்டவில்லை என சாலாவ பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். ராணுவ பொறியியலாளர் பிரிவு தலைமையிலான ராணுவ அதிகாரிகள் ஒன்றிணைந்து வீடுகளை புனரமைக்கும் வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். முழுமையாக சேதமடைந்த பல வீடுகளை இன்றும் காண முடிவதுடன் அந்த வீடுகளுக்கு முன்பாக கூடாரங்களிலேயே மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். கூடிய விரைவில் தமக்கான தீர்வை வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். எவ்வாறாயினும் பிரதேசத்தில் ஆங்காங்கே காணப்படும் வெடிபொருள் பாகங்களை ஏற்றிச் செல்லும் நடவடிக்கைகளில் ராணுவத்தினர் இன்றும் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் சேதமடைந்த சாலாவ வைத்தியசாலை புனரமைக்கப்பட்டு கடற்படையினரால் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.